இயேசுவில் பிரியமானவர்களே, சக்கேயு மரத்தில் ஏறி இருக்கிறப்ப ஆண்டவர் அந்த சைடு போகிறப்ப என்ன சொன்னார்? சக்கேயுவே இறங்கி வா, நான் உன் வீட்டில் சாப்பிட்ணும் அப்படின்னாரு. ஒருவேளை இந்த பகுதியில் ஆண்டவர் நடந்தால் என்ன சொல்லுவார்னா, இந்த பின்னாடி இருக்கிறவங்களே கொஞ்சம் முன்னாடி வாங்க, ஆண்டவர் உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. ஒருவேளை கோச்சிக்காம முன்னாடி, ஏன்னா நிறைய இடங்கள் இருக்குது, முன்னாடி வரலாம் நீங்கள் விருப்பம் உள்ளவர்கள். பிரியானவர்களே, நல்ல தலைப்பு ஃபாதரை சூப்பராக தேர்ந்தெடுத்திருக்கிறார். இன்னைக்கு கொண்டாடும் திருப்பயணிகள். நற்கருணையே ஒரு கொண்டாட்டம் தான் இல்லைங்களா? நற்கருணை ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்தை நாம் அனுபவிக்க வந்திருக்கிறோம். அந்த கொண்டாட்டத்தில் வந்துட்டு சாமியார் போட்டிருக்கிறது நல்ல அருமையான வார்த்தை, அன்னை மரியாவை கொண்டாடுவோம், திரு அவையை கொண்டாடுவோம், நம்மை கொண்டாடுவோம். நம்மை சார்ந்தவர்கள் இந்த யூபிலி அந்த கொண்டாடி கொண்டிருக்கின்ற அருட்சகோதரிகளாகட்டும், தம்பதியராகட்டும், முதன்முறையாக ஆண்டவரை பெறுபவர்களாகட்டும், இவர்களோடு சேர்ந்து நாம் கொண்டாடுவோம். இயேசுக்கே புகழ். நான் சத்தமே இல்லை. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இந்த சின்ன பிள்ளைங்க இருந்தால் தான் சத்தமே நல்லா வரும். இந்த பயங்கரமாக ஒரு பங்கில் போயிட்டு இயேசுக்கே புகழ்னு என்ன சத்தமே இல்லைன்னு இயேசுக்கே என்றோன்னு அவன் காதுகளை இயேசுக்கே நன்றி அப்படின்னா பயங்கரமாக இருந்துச்சு கேட்குறதுக்கு. அருமையானவர்களே, எத்தனையோ பாட்டு இருக்குது. ஆனால் எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, எத்தனை பேருக்கு தெரியல, பல்லவி மட்டும் நல்ல அருமையான பாட்டு. அது தெரிஞ்சால் என் கூட சேர்ந்து பாடுங்க. ஏன்னா அந்த பாடல் ரொம்ப முக்கியமான பாடல் இன்னைக்கு இறை வார்த்தை பகிர்வுக்கு. திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா, இறைவா உன் அன்புக்கு சாட்சி சொல்லாத உதடுகள் எனக்கே நாதா, நான் வாழ்வதும் எதற்கோ தேவா. திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா, இறைவா உன் அன்புக்கு சாட்சி சொல்லாத உதடுகள் எனக்கே நாதா, நான் வாழ்வதும் எதற்கோ தேவா. ஆண்டவரை பாட எத்தனை நாவுகள் வேண்டும்? எத்தனை நாவு வேணும்?
1000 நாவுகள் வேண்டும் தான் திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்ற வார்த்தை. ஆனால் அடுத்தவரை பற்றி புரணி பேச இந்த ஒரு நாக்கு போதும், 1000 நாக்கு தேவையே இல்லை. சில நேரங்களில் கொண்டாட்டம்ன்றதை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். அதாவது கொண்டாடுவோம், கொண்டாடும் திருப்பயணிகள் கொண்டாட்டம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு சிலருக்கு என்ன நினைப்புனா, டாஸ்மாக்கில் 24 மணி நேரம் இருக்கும் தான் கொண்டாட்டம் நினைக்கிறான். ஏன்னா எடுத்தோன்னே அப்படியே ஏறிடுது. எங்கேயோ படித்த ஒரு கவிதை வரி, வேட்டி சொன்னது. இந்த கவிதை இப்படி தான் ஆரம்பிக்குது. வேட்டி சொன்னது, அந்த மானங்கெட்ட குடியார பயல் இடுப்பில் இருப்பது அவமானம் என்பதால் விலகி கொண்டேன். இன்னைக்கு கொண்டாட்டம்ன்றது என்னன்னா, நற்கருணையே ஒரு கொண்டாட்டம் தாங்க. ஆனால் பல நேரம் நற்கருணையை கொண்டாடுறது கிடையாது. சில நேரம் என்ன பண்ணுறோம், திருப்பலின்றது நமக்கு ஜாலியாக வீட்டில் தூங்க முடியல, அதனால் இங்கே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே சாயலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க இன்னைக்கு காலகட்டத்தில். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, ஏன் கொண்டாட்டம் அப்படின்றனா, எனக்கு பிடிச்சது பாதிரி பியோ 3 மணி நேரம் திருப்பலி வைப்பாராம். 3 hours. யோசிச்சு பாருங்க, 3 hours உட்கார முடியுமா நம்மளால? கஷ்டம். இன்னைக்கு சாமியார் ஞாயிற்றுக்கிழமை பூசையை 1 மணி நேர பூசையை 3/4 மணி நேரத்தில் பிடிச்சிட்டான்னா அவர் புனிதர் இன்னைக்கெல்லாம். ஆனால் அதே 1 மணி நேர பூசையை 1.5 மணி நேரம் ஆக்கணும்னா அவர் மறை சாட்சி. நான் சாமியார் பேசி நேக்கிறாரு வள வள கொல கொலன்னு. ஏன்னா அந்த கொண்டாட்டம்ன்ற அடிப்படையை நம்ம மறந்துட்டோம். அதனால தான் இன்னைக்கு அந்த அருமையான தலைப்போடு கொண்டாடும் திருப்பயணிகள். இப்போ கொண்டாடும் திருப்பயணிகள் அப்படின்னா என்னுடைய கொண்டாட்டம் ஒவ்வொரு நாளும் நான் பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன்ப்பா. நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை பயணத்தை சுவைச்சிட்டு இருக்கிறேன். நான் 10 வயசுல இருந்தேன், இப்போ 40 வயசு, 45 வயசு, 60 வயசு, 70 வயசு, 80 வயசு போயிட்டே இருப்பேன். ஆனால் என்னுடைய பயணமும் போய்கொண்டே இருக்கும். ஏன்னா நான் கிறிஸ்தவன்றது அடையாளமே நான் ஒரு திருப்பயணி. I'm a pilgrim. அது எப்படி கற்றுக்கிறோம் அப்படின்னா, 2 மனிதர்களிடமிருந்து. ஒன்று இஸ்ராயல் மக்கள். இஸ்ராயல் மக்கள் வந்து வாழ்க்கையை கொண்டாடினாங்க. இன்னைக்கு சில வாசகங்கள் நம்ம அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சிக்கிறது இல்லை. பாரூக் இறைவாக்கினர். ஆனால் இது வந்து இணை திருமுறை நூலில் வரும், மற்ற நூலில் வராமல் இது வந்து ஏன்னா இணை திருமுறை நூலில் பாரூக்கு எரேமியாவுடைய செயலராக இருந்தார் அப்படின்னு இருக்கும். ஏன்னா அந்த பாபிலோன் அடிமைப்பட்டவங்களை பார்த்தவர் அவர். அவர் காரணம் தடுக்கிறார், நீ எதுக்காக நாடு கடத்தப்பட்ட? அப்போ ஒரு வார்த்தையை சொல்றார் 4ஆம் அதிகாரம் 29வது வசனத்துல, ஏன்னா நீ ஆண்டவரை எப்படி நீ விட்டு அகன்று போயிட்ட, ஆண்டவரை விட்டு நீ தூரமா போயிட்ட, அந்த ஆர்வத்தை நீ பன்மடங்காக்கி ஆண்டவர்கிட்ட திரும்பி வர்றதுல காட்டல, அதனால தான் நீ தூரமா போயிட்ட அப்படின்வார். அது இஸ்ராயல் மக்கள் உணர்ந்திருந்தார்கள். ஏன்னா இஸ்ராயல் மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் ரொம்ப வேதனைப்பட்டவங்க. அந்த வேதனையை புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் திருப்பாடல் 137 படிக்கணும். பாபிலோனின் ஆறுகளில் அமர்ந்து நாங்கள் சீயோனை நினைத்து எழுதும். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, அந்த நாடு கடத்தப்படுறப்ப அந்த 3 வகையான நாடு கடத்தப்படுது. ஒன்று பெரியவங்க, குழந்தைங்க, பெண்கள் எல்லாத்தையும் ஒரு குரூப்பாக கூட்டிகிட்டு போவாங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குரூப் 10 பேரை நிறுத்தி வச்சுட்டு பெரிய மூங்கில் கழி அவங்க தோள் மேலே வச்சுருவாங்க, கயிறில் கட்டிடுவாங்க. இப்போ 10 பேர் நடந்து போகிறாங்க. மலை உச்சியில் போகிறப்ப நாலாவதாக ஒருத்தர் தடுமாறி விழுற பெண்ணாகும், எல்லாருமே விழுவாங்க. மூணாவது இன்னும் மிக கொடுமை எப்படின்னா, செயினில் கட்டிடுவாங்களாம். பின்னாடி ஒரு கையில் செயினில் கட்டி பின்னாடி அந்த இன்னொரு நுனியை வந்து பின்னாடி மூக்குல குத்திடுவாங்களாம் செயினில். யோசிச்சு பாருங்க, அப்படியே மலை உச்சியில் போயிட்டு இருக்கிறப்ப அஞ்சாவதாக ஒரு ஆள் தடுமாறி விடறானா, விழுவது மட்டுமல்ல அந்த வேதனை, அந்த வேதனையின் வெளிப்பாடு தான் அந்த வார்த்தை, பாபிலோனின் ஆறுகளில் அமர்ந்து நாங்கள் சீயோனை நினைத்தழுதோம், எங்கள் யாழினை அரளிச்செடிகளில் மாட்டி வைத்தோம், அங்கு இருப்பவர்கள் புகழ் பாக்கள் இசைக்கும்படி கேட்கிறார்கள், அந்நிய தேசத்தில் ஆண்டவரின் புகழை நாங்கள் எப்படி பாடுவது? நான் எருசலேமே, நான் உன்னை நினையாவிடில் எனது வலதுகை சூம்பி போவதாக, நான் உன்னை மணிமகுடமாக கருதாவிடில் என் நா மேல்வாயோடு ஒட்டி கொள்வதாக. அந்த அளவு வேதனை. ஏன்னா கடவுளை விட்டு தூரமா போயிட்டாங்க இவங்க, கடவுளே வேணான்னு வெறுத்துட்டு போயிட்டாங்க. அவ்வளவு பார்த்த கடவுளை இவங்க கொண்டாட மறந்துட்டாங்க. அந்த வேதனையின் வெளிப்பாடு தான் இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பாபிலோனின் ஆறுகளில் அமர்ந்து ஆத்தங்கரை, யோசிச்சு பாருங்க, கற்பனை செஞ்சு பார்க்கணும். சில நேரம் ஆத்தங்கரை முன்னாடி, அது முன்னாடி உட்காந்துருக்கிறாங்க, அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்ப கண்ணு தண்ணி என்ன ஆகும்? ஆத்தங்கரையில கலக்கும். ஒருவேளை என்னுடைய சின்ன ஒரு ஆன்மீக சிந்தனை என்னன்னா, இந்த கோயில் இடிஞ்சிருச்சு, எங்கள் எருசலேமை நாங்கள் பார்க்க முடியாது, பார்ப்போமா என்னான்னு தெரியாது, எங்கள் ஊர் போச்சு, எல்லாம் அழிஞ்சிருச்சு, எங்கள் குளம் அழிஞ்சிருச்சு, கோத்தை அழிஞ்சிருச்சு, எங்கள் ஆலயம் தரமட்டமாயிருச்சு, எங்களுக்கு தான் அதை பார்க்கறதுக்கு கொடுப்பனில்லை. ஒருவேளை அந்த பாபிலோனில் ஓடுற ஆறு எருசலேம் பக்கமாக போணுச்சு அப்படின்னா நாங்கள் பார்க்கலைனாலும் பரவாயில்ல, எங்கள் கண்ணீர் இந்த ஆறுகளில் கலந்து அந்த கண்ணீர் துளியாவது எருசலேமை பார்க்க வாக்கியம் கிடைக்காதா? இந்த வேதனையின் வெளிப்பாடு. உண்மையானவர்களே, அதை உணர்ந்தவர்கள் தான். அதான் பாருக் இறைவாக்கியம் சொல்றாரு, நீ எந்த அளவுக்கு அவரை வெறுத்துட்டு போனியோ அதை விட பன்மடங்கு நீ திரும்பி வரணும், ஆர்வத்தோடு திரும்பி வர வேண்டும். அந்த ஆர்வத்தை தான் அவங்க வாழ்க்கையில காட்டினாங்க. ஒவ்வொரு முறையும் வருடத்திற்கு 3 முறை அவர்கள் எருசலேமை நோக்கி பயணம் செஞ்சாங்க. எல்லா இடத்திலிருந்து இப்படி சோத்து மூட்டை கட்டிட்டு வந்துடுவாங்க. வந்துட்டு அந்த பலி கொடுக்கிறது, அந்த கூடார திருவிழா ஆகட்டும், பாஸ்கா திருவிழா ஆகட்டும், அறுவடை திருவிழா ஆகட்டும், அவர்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம். குடும்பத்தோட போவாங்க. அந்த திருப்பயணிகள் கொண்டாட்டம். அந்த சாப்பிட்றப்ப, அந்த பாஸ்கா உணவு சாப்பிட்றப்ப சின்ன பையன் கேட்பான், அப்பா எதுக்காக இந்த உணவு அப்படின்றப்ப அந்த பெரியவர், அந்த குடும்பத்தில் இருக்க பெரியவர் சொல்லணும்ப்பா, எகிப்தில் நம்ம அடிமையாக இருந்தோம், ஆண்டவர் நம்மளை கூட்டிட்டு வந்தார். அப்போ ஒவ்வொரு முறையும் அதை நினைவு கூர்ந்து பார்த்து கொண்டாடினார்கள். இன்னைக்கு நம்மளும் கொண்டாட்டத்துக்கு வந்திருக்கோம். திருப்பலி ஒரு கொண்டாட்டம்.
எதை கொண்டாட போகிறோம்? ஆண்டு எனக்கு வேதனை இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், சிக்கல்கள் இருக்கும், ஆனால் அதன் மத்தியில் என் ஆண்டவர் இருக்கிறார். இன்னைக்கு பாடி அற்புதமான திருப்பாடல், ஏழையின் குரலை ஆண்டவர் கேட்கிறார். நான் கூப்பிட்டேயா, என் குரல் ஆண்டவர் கேட்டுட்டார். இதை விட கொண்டாட்டத்துக்கு வேற என்ன காரணம் வேண்டும்? நான் முதல் கருத்து. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அன்னை மரியா. அன்னை மரியாவை நம்ம ஏன் கொண்டாடணும்? எத்தனையோ காரணம் இருக்குது. சொன்னா இன்னைக்கு சாமியார் சொல்லிடுவார், எப்பா சீக்கிரம் பூசைய முடி அப்படின்றவாரு. அதனால் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ரெண்டு எனக்கு மனசுக்கு பிடிச்சி சொல்கிறேன். ஒன்று, லூக்கா நற்செய்தி 1:38 வரும் அன்னை மரியா சொல்லுகின்ற வார்த்தை. இந்த வார்த்தை ஏன் நான் நினைவு கூறுகிறேன் என்றால், இந்த வார்த்தைக்கான அர்த்தம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படியே ஆண்டவரே உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இந்த வார்த்தை நம்ம ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தோம்னா let it be done to me. அதாவது நம்ம இலக்கணத்தில் தெரிஞ்சிருக்கும் ஆக்டிவ் வாய்ஸ், பாசிவ் வாய்ஸ், செய்வினை, செய்யப்பாட்டு வினை. செய்யப்பாட்டு வினையில் நான் ஒரு பொருள், பாசிவ் வாய்ஸில். அப்போ அன்னை மரியா சொல்லுகின்றது ஒரு பாசிவ் வாய்ஸ், ஏதோ நடந்துக்கிட்ட ஆண்டவரே, ஏதோ நீங்கள் செய்யுங்க, நான் பாட்டுக்கு இருக்கிறேன் அப்படி சொல்லின்னு சொன்னாங்களா? உம் சொற்படி எனக்கு ஆகட்டுன்ற வார்த்தை அது கிடையாது. அந்த கிரேக்க மொழியில் அதனுடைய வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு விருப்பத்தை வெளிப்படுத்துகின்ற சொல்லாடல். அதைத்தான் அன்னை மரியா பயன்படுத்துகிறார். I wish that it should be according to your will. ஆண்டவரே உன்னுடைய விருப்பம் என்ன, அது என் வாழ்க்கையில் நிறைவேறணும், அதுதான்யா என்னுடைய ஆசை, அதுதான் என்னுடைய விருப்பம், வேற எதுவுமே தேவையில்லை. அதனால் தான் அன்னை மரியாவை கொண்டாட வேண்டும். அந்த ஒரு வார்த்தை போதுங்க. Let it be done to me. ஆண்டவரே உன் சொற்படி என் வாழ்க்கையில இப்பொழுது எப்பொழுதும் எப்பொழுதும் நிகழ வேண்டும். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு. அதனால் அன்னை மரியாவை கொண்டாட வேண்டும். ரெண்டாவது அன்னை மரியாவை கொண்டாடுறதுக்கு இன்னொரு காரணம், தொடர்ந்து லூக்கா படிச்சுட்டு வந்தீங்கன்னா 1:39 எலிசபெத் அம்மாளை அன்னை மரியா சந்திக்க விரைந்து சென்றார். Went in haste என்று ஒரு வார்த்தை இருக்கும். அந்த வார்த்தை லூக்கா நற்செய்தியில 3 இடத்துல வருது. ஒன்று அன்னை மரியாளுக்கு, இன்னொன்று 2ஆம் அதிகாரம் 16 வசனத்துல இடையர்கள் அந்த வானதூதர் சொன்னதை கேட்டவுடன் யோசேப்பையும் மரியாவையும் குழந்தையும் காண விரைந்து சென்றார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை. அங்கேயும் விரைந்து செல்லுதல் ஒரு வார்த்தை இருக்கும். அதே போல லூக்கா நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல சக்கேயு மரத்துல இருப்பான், இயேசு கூப்பிடுறாருன்னு அங்கிருந்து விரைந்து இறங்கி வந்தார். விரைந்து வருதல். அப்ப 3 இடத்துலையுமே லூக்கா நற்செய்தியாளர் ஒரே கிரேக்க வார்த்தையை பயன்படுத்தி இருப்பார். ஆனா வித்தியாசம் இருக்குது. இடையர்கள் ஆகட்டும் அந்த சக்கேயுவாகட்டும் எதற்காக விரைவா வந்தாங்க? மகிழ்ச்சியை காண வந்தார்கள். அன்னை மரியா எதற்காக விரைந்து சென்றார்? மகிழ்ச்சியை கொடுக்க சென்றார். அதனால தான் அன்னை மரியாவை மகிழ்ச்சியின் காரணமே என்று சொல்லுகிறோம். அருமையானவர்கள், இதனால் தான் அன்னை மரியாவை கொண்டாட வேண்டும்.
அடுத்து திரு அவையை கொண்டாட வேண்டும். ரொம்ப ஈஸி. ஏன்? அன்னை மரியா திரு அவையின் அன்னை, அதனால திரு அவையை கொண்டாடித்தான் ஆக வேண்டும். மூணாவது நம்மை கொண்டாட வேண்டும். ஏன் நம்ம கொண்டாடணும்? நம்ம தாங்க அந்த திருச்சபை. வேற யார் திருச்சபை? சாமியார் சிஸ்டங்க மட்டும் சேர்ந்தது தான் திருச்சபையா? இல்லை. அதனால தான் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் அருமையாக சொல்லியிருக்கு, எல்லாரையும் சேர்த்து, போப்பாகட்டும், கர்தினால் ஆகட்டும், bishop ஆகட்டும், சாமியார் ஆகட்டும், சிஸ்டர் ஆகட்டும், எல்லாம் சேர்த்து இறை மக்கள், பீப்புள் ஆஃப் காட். நம்ம எல்லாருமே இறை மக்கள். அதனால தான் இந்த திருப்பலியில் வரும் பொழுது ஏதோ நம்ம சாமியார் வராரு பிரசங்கிக்கிறாருன்னு கிடையாது. பிரசங்கிக்கிற சாமியார் இல்லை, ஆண்டவருடைய ஆசீர்வாதம். நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த திருப்பலியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த திருப்பலியில அன்னை மரியா என் பக்கம் இருக்கிறார். ஏனெனில் அன்னை மரியா திரு அவையின் அன்னை, நாம் எல்லாரும் தான் அந்த திரு அவை. அதனால் தான் நாம் எல்லோரும் கொண்டாடும் திருப்பயணிகள். இந்த திருப்பயணிகளோட வார்த்தைக்கு என்னன்னா, எனக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை. எவ்வளோ நான் கொண்டு வந்தேன்? எதையுமே கொண்டு போக போகிறதில்ல. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் அதுதாங்க, நம்ம நிறைய விஷயத்தை தொலைச்சிட்டோம். அதனால தான் ஒரு கவிஞர் சொல்லுவார், ஓ கல்லறை கிறிஸ்தவர்களே, உங்கள் சிலுவையில் இறந்த தேதியும் பிறந்த தேதியும் உண்டு, இறந்த தேதியும் உண்டு, நீங்கள் வாழ்ந்த தேதி எங்கே? இன்னைக்கு நம்ம வாழ்ந்த தேதியை தொலைச்சிட்டோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த சுயநல உலகத்தில் நான் அந்த சுயநல மனப்பான்மையோடு நடந்துட்டு இருக்கிறதுனால ஆண்டவரை நான் மறந்துட்டேன். அதனால இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற வார்த்தை ஏதோ 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதின வார்த்தை இல்லை. பாருக்கு இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை. ஆண்டவரை விட்டு நீங்க தொலையில போயிட்டீங்க, தூரமா போயிட்டீங்க. எந்த அளவுக்கு தூரமா போனீங்களோ அதை விட பன்மடங்கு ஆர்வத்தோடு திரும்பி வாருங்கள். அவரை பிடிச்சிக்கணுங்க. இன்னைக்கு ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும். ஆண்டவரே நீ போதும் ஆண்டவரே எனக்கு. அதுதான் கொண்டாடும் திருப்பயணிகள். ஆன்மீகத்தில் அப்படியே நம்ம இன்னும் வளர வேண்டும், இன்னும் அதிகமாக. எனக்கு ரொம்ப பிடிச்ச அருமையான ஒரு சிறு ஜெபம் ஆங்கிலத்தில். என்ன ஜெபம்னா, Jesus I love you more than yesterday, less than tomorrow. ஆண்டவரே இயேசுவே, உன்னை நேற்றை விட நான் இன்று அதிகமாக அன்பு செய்கிறேன், நாளை விட குறைவாக அன்பு செய்கிறேன். வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஒவ்வொரு நாளும் அந்த ஆண்டவரை பார்க்கிற ஆர்வம் எனக்கு இன்னும் அதிகமாயிட்டே இருக்கணும். அந்த ஆர்வத்தோடு திரும்பி வரும் பொழுது எளியவனான என்னுடைய வார்த்தையை ஆண்டவர் கேட்பார். அப்பதான் நம்ம பேர் எங்கே எழுதியிருப்பாங்க? இந்த நன்கொடை புத்தகத்தில் அல்ல, விண்ணகத்தில். எப்பொழுது உங்களுடைய பெயரும் என்னுடைய பெயரும் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று உணர்கிறோமோ அன்றுதான் நாம் உணர்ந்து கொள்வோம், நீங்களும் நானும் கொண்டாடும் திருப்பயணிகள்.
அப்போ என்னுடைய பெயர் அங்கே இருக்கணும். அதை நிச்சயமாக நடக்கும். திருப்பலி அற்புதமான உதாரணம். அருமையானவர்கள், இந்த இறை வார்த்தைகளை இஸ்ராயல் மக்கள் கொண்டாடினார்கள். அன்னை மரியாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திரு அவையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் தான் அந்த திருவை. நம்மையே நாம் இன்று கொண்டாட வேண்டும். நாம் கொண்டாடுகின்ற திருப்பயணியாக மாறுவோம். கண்களை மூடி நம்மை ஒப்பு கொடுத்து நாம் நினைத்து பார்ப்போம். இந்த அருமையான நாளில் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஒவ்வொரு நாளும் நற்கருணை கொண்டாட்டத்தை மறந்து விடுகிறோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் இந்த ஆலயத்துக்குள்ளார வரும் பொழுது கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பிரச்சனைகள் இருக்கும், சிக்கல்கள் இருக்கும், சிரமங்கள் இருக்கும், நோய்கள் இருக்கும், நொடிகள் இருக்கும், நோக்காடுகள் இருக்கும். ஆனால் அதற்கும் மேலாய் என் ஆண்டவர் இருக்கிறார். அந்த நம்பிக்கையை பலப்படுத்தும் ஆண்டவரே. அதன் வழியாக நாங்கள் திருப்பயணிகள். இந்த உலகத்தில் இருக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்களை நாங்கள் சேர்த்து வைக்கிறோம். ஆனால் அதை விட முக்கியமாக விண்ணகத்தில் எங்கள் பெயர்கள் எழுதப்பட வேண்டும். அதை நாங்கள் உணர்கின்ற திருப்பயணிகளாக மாறக்கூடிய வரத்தினை தாரும். அன்னை மரியே, திருப்பயணிகளுக்கெல்லாம் ராக்கினியாக இருப்பவரே, அந்த திருப்பயணிக்கான அர்த்தத்தை உம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் புரிந்து கொள்ளுகிறோம். அன்னையே, குழந்தை இயேசுவை பெற்றெடுப்பதற்கு முன்பாக நாசரேத்தூரிலிருந்து பெத்லகேம், பெத்லகேமிலிருந்து எகிப்து, எகிப்திலிருந்து நாசரேத்தூர் மீண்டுமாக ஒவ்வொரு வருடமும் எருசலேம் பயணம். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த படிப்பினைகள் எங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஆண்டவர் என் உள்ளத்தில் இருக்கிறார். என்னுடைய இதயத்தில் ஆண்டவர் நிறைந்திருக்கிறார். நான் என்ன பாக்கியம் செய்திருக்கிறேன்? பலவீனன்தான் ஆண்டவரே, உம்மை பார்க்க கூட தகுதியற்றவன் ஆண்டவரே. எரேமியாவைப் போல நான் ஒரு சிறு பிள்ளை ஆண்டவரே. எசாயா சொல்லுவதைப் போல நான் அசுத்த உதடுகள் கொண்டவன் ஆண்டவரே. பேதுரு சொன்னது போல ஆண்டவரே, பாவி என்னை விட்டு அகலும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற என்னை கொண்டாடுகின்ற திருப்பயணியாக மாற்றியவர் நீர் ஆண்டவரே. அதற்காக நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பேன். உன் நன்றி உம்மை புகழ்ந்து உம்மை ஆராதித்து மகிழ ஆண்டவரே 1000 நாவுகள் வேண்டும் அப்பா. திருப்பாடல் ஆசிரியர் 84:10 சொல்லுவதை போல, வேறொரு இடத்தில் நான் 1000 நாள் வாழ்வதை விட ஆண்டவரே, உன்னுடைய சன்னிதானத்தில் ஒரு நாள் வாழ்ந்தது போதும். ஒரு நாள் வாயிற்காவலனாக இருந்தாலே போதும். நான் கோயிலுக்குள்ளார கூட வரணும்னு அவசியம் இல்லை, ஒரு வாட்ச்மேனாக இருந்தாலே போதும் ஆண்டவரே. அந்த ஆசீர்வாதத்தை இன்று எனக்கு கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் எனக்கும் என்று கொடுத்திருக்கிறார். நன்றி சொல்லுவோம். உள்ளத்தின் ஆழத்தில் இருந்த ஆண்டவரே, உன்னை பற்றி உன்னை நன்றி சொல்ல ஒரு நாள் போதாத ஆண்டவரே.
ஒவ்வொரு நாளும் நான் நன்றி சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையே ஒரு கொண்டாட்டம் தான் ஆண்டவர். எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை என் வாழ்க்கையில் நீர் இருக்கிறீரோ அப்ப எது வந்தாலும் எனக்கு கவலை இல்லை, என் சாமி பார்த்துக்குவார், என் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். அந்த நம்பிக்கை இந்த நற்கருணை வழியாக நாங்கள் பெற்றிருக்கிறோம் ஆண்டவர். ஓ, முதன் முறையாக உம்மை வாங்கியிருக்கிறவர்களை நினைத்து நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இயேசுவை முதலில் சுவைத்த நாவு இதோ பல ஆண்டுகளாக தங்களுடைய துறவற வார்த்தை பாட்டிலும் சரி, திருமண வார்த்தை பாட்டிலும் சரி, 25 ஆண்டுகள், 50 ஆண்டுகள், 60 ஆண்டுகள் அவர்களை நடத்திய விதத்தை ஆண்டவரை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். இதோ ஆண்டவரே வருகிறேன் என்று திருமண வார்த்தை பாட்டின் பொழுதும் சரி, துறவற வார்த்தை பாட்டின் வழியாகவும் தங்களை ஒப்பு கொடுத்த இந்த அற்புதமான அருட்கன்னியர்களையும் தம்பதியர்களையும் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை, உம்முடைய அருள் ஆசீர்வாதங்களுக்கு வார்த்தைகளே இல்லை ஆண்டவர். உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் கருவிழியை தொடுகிறான் என்று இறைவாக்கினர் சக்கரையா சொல்லுவதைப் போல எங்க வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் துயரங்கள் வருகிறதோ அதை துடைக்கின்ற ஆண்டவர் என் முன்பாக சென்று கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கையை பலப்படுத்தி கொண்டிருக்கிறதுக்கு ஆண்டவரை நன்றி செலுத்துகிறோம். அற்புதமான இந்த நாளை ஏற்பாடு செய்ததற்காக, இந்த திருப்பலியின் வழியாக, இந்த கொண்டாட்டத்தின் வழியாக எங்கள் உள்ளத்தை தொட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அற்புதமான பங்கு தந்தையும் உதவி பங்கு தந்தையும் எங்கள் பங்குக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நல்ல அருமையான குடும்பங்களை கொடுத்ததற்காக, அருட்கன்னியர்களை கொடுத்ததற்காக, அருட்சகோதரர்களை கொடுத்ததற்காக, இன்னும் உபதேசியார், இன்னும் எத்தனையோ பேர் நல்ல உள்ளங்கள் இந்த பங்கை மேம்ப ஆன்மீக வழியில் கொண்டு செல்வதற்கு எத்தனையோ ஆன்மாக்கள் உதவுகின்றன. பொருளாதாரத்திலும் சரி, எல்லா விதத்திலும் சரி உதவி செய்கின்ற ஒவ்வொருவரையும் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். எங்கள் பங்கு ஒரு குட்டி திரு அவை. அந்த குட்டி திரு அவையின் திருப்பயணிகள் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிற திருப்பயணிகள். சில நேரங்கள் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், சில நேரங்களில் நாங்கள் எதிர்பார்க்கிறது நடக்காது, தேவையில்லை. ஆண்டவர் இருக்கிறார். எங்கள் குடும்பத்தில் இந்த பங்குல மையமாக எங்கள் ஆண்டவர் இருக்கிறார். என்னை வழிநடத்தி செல்ல ஆண்டவர் என் ஆண்டவர் இருக்கும் பொழுது நான் எதற்காக பயப்பட வேண்டும்? எத்தனையோ விதமான சிக்கல்கள் வந்தாலும் சரி, எங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற அளவுக்கு பேராபத்துக்கள் வந்தாலும் சரி, ஆண்டவரே உள்ளங்கையில் எங்களை தாங்கிச் செல்லுகின்றீர் ஆண்டவரே. செங்கடலை போல உயரமான பிரச்சனைகள் வந்தாலும், எரிக்கோ மதிலை போல எங்கள் வாழ்க்கையே எதிர்காலத்திற்கு கொண்டு செல்ல முடியாதோ என்ற நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே எங்கள் ஆண்டவர் இருக்கிறார். அந்த நம்பிக்கையை பலப்படுத்தும். இந்த ஏழை கூவி அழைத்தான், என் ஆண்டவர் எனக்கு செவி சாய்த்தார்.
எத்தனையோ ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் இழந்து விடக்கூடாது ஆண்டவரே. இதோ இந்த திருப்பயண கொண்டாட்டம் என்பது, திருப்பயணிகளின் கொண்டாட்டம் என்பது ஏதோ ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தோட முடிஞ்சிறது இல்லை. இது எங்கள் வாழ்க்கை முழுவதுமே தொடர வேண்டும். எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் விழிக்கும் பொழுது ஆண்டவர் இருக்கிறார், என் முன்பாக செல்லுகிறார், என்னை பாதுகாக்க, என் பின்பாக வருகிறார், நான் ஆபத்துகள் எதிலிருந்தும் என்னை காப்பாற்றி பற்றி இழுத்துக்கொள்ள, என் வலப்பக்கம் இருக்கிறார், இடப்பக்கம் இருக்கிறார், மேலும் கீழும் ஏன் என் உள்ளத்தில் இருக்கிறார் என்ற உணர்வை கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ நாங்கள் தனியாக வந்தோம், ஏதோ பூசை பார்க்க வந்தோம், ஆனால் இந்த திருப்பலியை நாங்கள் காணவில்லை, திருப்பலியை கொண்டாடி இருக்கிறோம் ஆண்டவரே. அது போதும் ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதம் போதும் எங்களுக்கு, வேற எதுவுமே தேவையில்லை. இது வேணும் அது வேணும்னு கேட்டு உம்மை நச்சரிக்க வரல, நீ கூட இருக்கிறப்ப எனக்கு எல்லாம் நடக்கின்ற நம்பிக்கையை கொடு ஆண்டவரே, அது மட்டும் போதும். இந்நாள் வரை என்னை காத்த ஆண்டவர் என்னை நட்ட நடு காட்டில் விட்டுற மாட்டார், இனி வரும் நாளும் என்னை காப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு பலப்படுத்தும். அன்னை மரியே, திருப்பயணிகளின் ராக்கினியே, எதிர்நோக்கின் அன்னையே, இந்த நேரத்தில் உம்முடைய வாழ்க்கையை நினைத்து பார்த்து எப்படிப்பட்ட கொண்டாட்டம் நிறைந்த வாழ்க்கை உம்முடைய வாழ்க்கை. வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த சிலுவையின் அடியில் இருந்த பொழுது கூட, வியாகுலன்னையாக இருந்த பொழுது கூட, ஒரு சிறு துளி நம்பிக்கையும் சிதறாமல் பிசகாமல் நம்பிக்கையை பற்றி கொண்டிருந்தீர். அந்த நம்பிக்கை என்ற நங்கூரம் எங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அதற்காக எங்களுக்காக பரிந்து பேசும். எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இந்த நாளில் பரிந்து பேசி நாங்கள் கேட்கின்ற ஆசீர்வாதங்களை உம்முடைய அன்பு மகளிடமிருந்து பெற்றுத்தாரும். எங்கள் ஜெபத்தினை கேளும் எங்கள் இறைவா, ஆமென்.